அர்ஜுன விஷாதயோகா 3 அத் பிரதமோத்யாயம் த்ரீய பகவத்கீதை ச சங்கோ தர்தராட்டிராணாம் ஹிருதயானி விதாரயத் நபச்சுபதிவிஞ்சைவ துமுலோ வேணுநாதயன். பாண்டவர்கள் ஊதிய சங்கத்தின் பெரும் ஒலி ஆகாயத்தையும் பூமியையும் அதிரச் செய்தது. அந்த வெடிக்கும் ஒலி துரியோதனன் மற்றும் கௌரவர்களின் இதயத்தில் பயத்தை உண்டாக்கியது. அது வசிதான் திருஷ்ட்வா தார்த்தராட்ரான் கபித்வ பிரவருத்தே சஸ்திரசம்பாதே தனுர்த்தியமே பாண்டவ ஹே ராஜா திருதராட்டிரா. போராட்டம் தொடங்கும் முன் கபித்வ அர்ஜுனன் போருக்கு தயார் நிலையில் இருக்கும் கௌரவர்களைப் பார்த்து தன் வில்லை தூக்கி ஸ்ரீகிருஷ்ணரிடம் இப்படி பேசினான். அர்ஜுன வாச சேனையோருபயோர் மத்தியே ரதம் சாபிமிச்சுத. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணா, நான் யாருடன் யுத்தம் செய்ய வேண்டும் என்பதைப் பார்க்க இரு சேனைகளின் நடுவில் எனது ரதத்தை நிறுத்தவும். யாவதேதான் நிரீக்ஷேகம் யோதுகாமான் வசிதான் கைர்மயா சக யோதவியம் அஸ்மின் ரணசமுத்தியமே. யுத்தத்திற்காக தயார் நிலையில் இருக்கும் யோர்களை நான் முழுமையாக காண வேண்டும். யாருடன் நான் போராட வேண்டுமென்பதை தெளிவாக உணர வேண்டும். யோச்சியமானான வேக்ஷேகம் ஏதேத்ர சமாகதா தார்த்தராட்ரசி துர்புத்தே யுத்தே பிரியசிகீஷ். துர்மதி துரியோதனனுக்கு யுத்தம் மிகவும் விருப்பம். அவனுக்காக போராடத் தயாராக இருக்கும் வீரர்களை நான் பார்க்க விரும்புகிறேன். சஞ்சய வாச ஏவமுக்தோ ரிஷிகேசோ குடாகேசேன் பாரத சேனையோருபயோர் மத்தியே ஸ்தாபயித்வா ரதோத்தமம். சஞ்சயன் கூறினான், ஏ திருதராட்டிரா. அர்ஜுனன் இப்படிக் கூறியவுடன் ரிஷிகேசர் ஸ்ரீகிருஷ்ணர் இரு சேனைகளின் நடுவே சிறந்த ரதத்தை நிறுத்தினார். பீஷமத்ரோண பிரதானேபி சர்வேஷாம் சமஹீக்ஷிதாம் உவாச பார்த்த பேதான் சமவேதான் குருநிதி. பீஷ்மர், துரோணர் மற்றும் மற்ற மன்னர்களின் முன்னிலையில் ரதத்தை நிறுத்தி, அர்ஜுனா, இந்த கௌரவர்களைப் பார் என்று கிருஷ்ணர் கூறினார். தத்ராபசித்சிதான் பார்த்த பித்ரூன் அது பிதாமகான் ஆசார்யான் மாதுலான் பிராத்ரூன் புத்ரான் பௌத்ரான் சகேன்ச ததா. அர்ஜுனன் யுத்தரங்கத்தில் தனது தந்தை, தாத்தா, ஆசான்கள், மாமன், சகோதரர்கள், மகன்கள், பேரன்கள், நண்பர்கள் ஆகியோரைப் பார்த்தான். வசுரான் சுகிருத சைவ சேனையோருபயோரபி. இரு சேனைகளிலும் உள்ள தனது மாமனார் மற்றும் நெருங்கிய உறவினர்களைப் பார்த்தான். தாம் சமீக்கிய ச கௌந்தேய சர்வான் பந்தூன் அவசிதான் கிருபயா பர்யாவிஷ்டௌ விஷீதநிதம பிரவீத். அர்ஜுனன் போர்க்களத்தில் தனது உறவினர்களை பார்க்க அவரது இதயம் கருணையால் நிரம்பியது.
அவர் துக்கமடைந்து இப்படிப் பேசினார்.
I think I messed up. Or did I? If you're enjoying my videos, why not hit that subscribe button? Your support means the world to me and keeps the channel alive. It's easy, free, and helps me bring you even better content. So join our awesome community, comment, like, and share. Let's create something amazing together. Thanks in advance and see you in the next video.